ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC Group 4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம இலக்கண பகுதியில் பார்க்க போகிறது இடுகுறி பெயர் என்ன, காரண பெயர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கேள்வி 121, எக்காரணமுமின்றி நம் முன்னோர்கள் ஒரு பொருளுக்கு குறியீடாக வைத்த பெயர் என்ன? எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு பொருளுக்கு குறியீடாக வைத்த பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 121க்கான பதில் ஆப்ஷன் ஏ இடுகுறி பெயர். 121க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 122, குறிப்பிட்ட காரணம் கருதி இடப்பட்ட பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குறிப்பிட்ட காரணம் கருதி இடப்பட்ட பெயர் காரண பெயர் அப்படின்னு அழைக்கப்படுது. 122க்கான பதில் ஆப்ஷன் பி காரண பெயர். கேள்வி 123, பெட்டி என்பது டேஷ் பெயர். பெட்டி அப்படிங்கிறது என்ன பேர் அப்படின்னு பார்க்கும் பொழுது 123க்கான பதில் ஆப்ஷன் பி இடுகுறி பெயர். ஏதான் கரெக்டு. கேள்வி 124, சித்திரை மாதத்தில் பிறந்ததால் டேஷ் எனப்பட்டான். சித்திரை மாதத்தில் பிறந்ததுனால சித்திரையான் அப்படின்னு அழைக்கப்பட்டார். 124க்கான பதில் ஆப்ஷன் பி சித்திரையான். கேள்வி 125, கீழ்வருவனவற்றில் எது காரண பொதுப்பெயர்? எது காரண பொதுப்பெயர் அப்படின்னு பார்க்கும் பொழுது 125க்கான பதில் ஆப்ஷன் பி விலங்கு. 126, தமிழில் எவ்வகை பெயர்கள் மிகுதியாக உள்ளது? எந்த மாதிரியான பெயர்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது 126க்கான பதில் ஆப்ஷன் பி காரண பெயர். கேள்வி 127, இடுகுறி சிறப்பும் பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. இடுகுறி சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு 127க்கான பதில் ஆப்ஷன் ஏ தென்னை. கேள்வி 128, காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு 128க்கான பதில் ஆப்ஷன் பி வளையல். கேள்வி 129, இடுகுறி பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. இடுகுறி பொது பெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு? காடு. 129க்கான பதில் ஆப்ஷன் பி காடு. 130, காரணமறிய இயலா பெயர்கள் எல்லாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? காரணமறிய இயலா பெயர்கள் எல்லாமே என்ன சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது 130க்கான பதில் ஆப்ஷன் பி இடுகுறி பெயர்கள். பி தான் கரெக்டு. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.